இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குளத்துல தாமரைகள் இருக்க மாதிரியும் அதில் வந்து மழைத்துளி விழுகும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சீனரியை நம்ம வந்து ட்ரா பண்ண போகிறோம். இதுக்காக பியூர் பிளாக் கலரில் லைட்டான வாட்டரை விட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அவுட்லைன்ஸ் வந்து கலர் பண்ணிக்கிறோம். இடையில வந்து சென்டரில் தாமரை இலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேப்பில் நான் கொஞ்சம் தாமரை இலைகள் வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போது அந்த கேப்பை மட்டும் விட்டுட்டு மித்த இடத்துக்குலாம் நம்ம கலர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பிளாக் கொடுக்காம ஷீட்டோட அந்த லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் நான் வந்து பிளாக் கலர் வந்து கொடுத்துருக்கேன். சென்டரில் வந்து கேப் விட்டுருப்பேன். இப்போ நம்ம கேப் விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக பிளாக்கையும் ஒயிட்டையும் மிக்ஸ் பண்ணி கிரே கலரில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். ஃபுல்லாக கலர் பண்ணாமல் அந்த இலை ஷேப்பில் அவுட்லைன்ஸ் மட்டும் விட்டுட்டு மித்த எல்லா இடத்துக்கும் கிரே கலர் கொடுத்து நம்ம கலர் வந்து பண்ணிக்கலாம். கலர் பண்ணும்போது கேப் இல்லாமல் லைன்ஸ் வராத மாதிரி நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது ஃபுல்லாக கலர் வந்து பண்ணி முடிச்சுட்டு பிளாக்கும் கிரேவும் மெர்ச் ஆகிற மாதிரி வாட்டர் வச்சு லைட்டாக மெர்ச் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போது தாமரை இலைக்கு கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்காக க்ரீன் கலர் கூட லைட்டான பிளாக் மிக்ஸ் பண்ணும்போது டார்க் க்ரீன் வரும் பார்த்தீங்களா, அதை வச்சு இலைக்கு அவுட்லைன் கொடுத்து நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா இலைக்கும் டார்க் கலரை வச்சு கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இலைக்கு வந்து கலர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இலை ஷேப்பில் அவுட்லைன் மாதிரி போட்டுட்டு உள்ளே கலர் பண்ணும்போது அவுட்லைனை விட்டு வெளியே வராமல் இலைகள் வந்து பார்க்க நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம கலரிங் வந்து கொடுத்து முடிச்சுட்டு செகண்ட் லேயராக திரும்ப அதே மாதிரி க்ரீன் கலர் கொடுத்து கலரிங் வந்து பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பிளாக் மிக்ஸ் பண்ணாமல் லைட்டான க்ரீன் யூஸ் பண்ணி செகண்ட் லேயர் வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது மழைத்துளி விழும்போது அந்த சர்க்கிள் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து ட்ரா பண்ணலாம். அதுக்காக நம்ம பிளாக் கலர் யூஸ் பண்ணி சர்க்கிள் ஷேப்பில் நம்ம இழுத்து விட்டுருப்போம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரொம்ப பக்கத்தால் லைன்ஸ் வர மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கேப் விடுற மாதிரி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போது கிரே கலர் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பியூர் பிளாக் கலரை வச்சு அதே மாதிரி சர்க்கிள் லைன்ஸ் மாதிரி நம்ம வந்து இழுத்து விட்டுருக்குறோம். இப்போது பிளாக் கலர் கூட ஒயிட் கலர் மிக்ஸ் பண்ணி கிரே கலர் வரும் பார்த்தீங்களா, அதை வச்சு டார்க்காக பிளாக் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கிரே கலர் லைன்ஸை வச்சு நம்ம அந்த சர்க்கிள் வந்து இழுத்து விட்டுக்கிறோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு சர்க்கிள்ஸும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரியும் நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப பக்கத்தால் லைன்ஸ் வர மாதிரி போட்டுட்டேன். நீங்கள் வந்து அந்த தப்பு பண்ண வேணாம். கொஞ்சம் பெரிய சர்க்கிளாக வர மாதிரி போடும்போது அது இன்னும் பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும். இப்போது மலைத்துளிகள் வந்து அந்த இலைகள் மேலே இருக்க மாதிரி லைட்டாக நம்ம வரையலாம். அதுக்காக டார்க் க்ரீன் கலரில் சர்க்கிள் வந்து போட்டுக்கிட்டு லைட் க்ரீனை வச்சு கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது அந்த சர்க்கிளை வந்து கலரிங் வந்து பண்ணி முடிச்சுட்டு ஹைலைட்காக நம்ம ஒயிட் கலர் யூஸ் பண்ணி டாட்ஸ் ஹைலைட் மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து வாட்டர் ட்ராப் டிசைன் வந்து கிடச்சிரும். இதோட நம்ம பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி பெயிண்டிங்ஸ் வந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.